இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் கோவை மாநகரையே நடுங்க வச்ச ஒரு கொடூர குற்றமும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல போலீஸ் கொடுத்த மிரட்டலான பதிலையும் தான். நடு இரவுல நடந்த கொடூரம். கோவை பீளமேடு ஏர்போர்ட் பின்னாடி பிருந்தாவன் நகர்ல ஒரு காலி இடத்துல கார்ல பேசிட்டு இருந்தாங்க ஒரு காதல் ஜோடி. ஆட்டோ கன்சல்டன்சி நடத்துற இருபத்தி ஆறு வயசு வாலிபரும் மதுரையைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவியும் தான் அவங்க. சரியாக இரவு பத்து முப்பது மணி இருக்கும். மூணு பேர் கொண்ட ஒரு கும்பல் அங்கே வந்து காரோட கண்ணாடியை உடைச்சு அந்த வாலிபரை அரிவாளால் வெட்டி சாய்க்கிறாங்க. மயக்கமடைஞ்ச அவர் கண்ணு முன்னாடியே அந்த மாணவியை முட்புதருக்குள்ளார தூக்கிட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமையும் செய்யறாங்க. பிறகு அந்த மூணு நபரும் அங்கிருந்து தப்பிச்சும் போறாங்க. குற்றவாளிகள் தப்பிச்சு ஓடும்போது அங்க விட்டுட்டு போன ஒரு திருட்டு மொபைல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள், இந்த ரெண்டு தடயமும் போலீஸோட அடுத்த மூக்கு ஹெல்ப் பண்ணுது. சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரம் முடியல, வெள்ளைக்கிணறு பகுதியில அந்த மூணு பேரும் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவலும் கிடைக்குது. இன்ஸ்பெக்டர் அர்ஜுனகுமார் ஞானசேகர் தலைமையிலான தனிப்படைகள் அந்த இடத்தை வளைக்கிறாங்க. போலீஸ் வண்டியை பார்த்ததும் அந்த மூணு குற்றவாளிகளும் தப்பிக்க முயற்சி பண்ணி போலீஸ் ஏட்டு சந்திரசேகரரை அரிவாளால் வெட்டியிருக்காங்க. உடனே சுதாரிச்சுக்கிட்ட போலீஸ் தற்காப்புக்காக மூணு பேரோட கால்லையும் துப்பாக்கியால சுட்டு பிடிக்கிறாங்க. குற்றவாளிகளோட வாக்குமூலம் பாத்தீங்கன்னா, பிடிப்பட்ட அந்த மூணு பேர் சிவகங்கையை சேர்ந்த அண்ணன் தம்பிகளான சதீஷ், காளீஸ்வரன் மற்றும் அவங்க உறவினர் குணா. கட்டிட வேலைக்கு போற இவங்க சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு அங்க கார்ல அரைக்குறை ஆடையோட இருந்த காதல் ஜோடியை பார்த்து இந்த கொடூர சம்பவத்தை செஞ்சதாகவும் போலீஸ் கிட்ட வாக்குமூலமும் கொடுத்திருக்காங்க. இவங்க மேல ஏற்கனவே கொலை, திருட்டுன்னு பல வழக்குகள் இருக்குன்னு போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் பேட்டியிலும் சொல்லியிருக்காரு. இந்த விசாரணையில என்னென்ன தெரிய வந்திருக்குன்னா, பாதிக்கப்பட்ட மாணவிக்கும் கார்ல இருந்த அவங்க அறிமுகமானது இன்ஸ்டாகிராம் மூலமா தான். சமீப காலமாக இன்ஸ்டாகிராம் மூலமா ஏற்படுற பழக்கங்கள் விபரீதமா முடியுதுன்னு சமூக ஆர்வலர்கள் வேதனையும் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கல்லூரி மாணவிக்கு இந்த நேரத்துல இங்க என்ன வேலை அப்படின்னு அந்த கொடூர குற்றவாளிகள் கேட்ட அந்த கேள்வி இன்னைக்கு சமூகத்துல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் எந்த அளவுக்கு கண்மூடித்தனமா இருக்குன்னு காட்டுது. போலீஸ் இந்த வழக்கை இருபத்தி நாலு மணி நேரத்துல முடிச்சாலும் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்க நாம ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வோடு தான் இருக்கணும். குற்றம் குறைஞ்சாதான் நாடு உருப்படும். மறுபடியும் ஒரு கிரைம் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.